ஆனா ஒன்னு சொல்லிக்கிறேன் ப்ரோ, Vj Parvathy மாதிரி ஒரு மட்டமான போட்டியாளர் இதுக்கு முன்னாடி நான் பார்த்ததே கிடையாது. ரொம்ப கேவலமான வேலைகளை பார்க்கறாங்க. எங்கெங்க கண்டென்ட் தேடணும் அப்படிங்கிறது விவஸ்தையே இல்லாம கேவலமா Nandhini அவர்கள் சண்டை போடுற இடத்துல போய் நின்று கண்டென்ட்டை தேடிட்டு இருக்காங்க. நேற்று லைவ் பார்த்தவங்களுக்கு தான் தெரியும், சரியான வெறுப்பா இருந்துச்சு ப்ரோ. நேற்றுக்கான எபிசோட் நீங்க பார்த்துருப்பீங்க. எபிசோடோட லாஸ்ட்ல வந்து Nandhini அவர்கள் வந்து ஒரு மாதிரி உடஞ்சி அழுதி கத்தி எல்லாரையும் பிடிச்சி திட்டி ஒரு மாதிரி அந்த வீட்டே ரெண்டாக்கி இருப்பாங்க. ரெண்டாக்கிட்டு கடைசியில் பிக் பாஸ் போய் பார்க்கறேன்னு சொல்லி பேசிட்டு பிக் பாஸ் நான் இல்லை இருக்க முடியாது, நான் வீட்டுக்கு போறேன்னு சொல்லிட்டு கிளம்பியிருப்பாங்க. பட் லைவ் பார்த்தவங்களுக்கு மட்டும் தான் தெரியும் அங்க ஏகப்பட்ட விஷயங்கள் நடந்துச்சு. முக்கியமா விஜே பாரு பண்ண விஷயங்கள். இப்போ Nandhini அவர்கள் அந்த இடத்துல இருந்து கத்திட்டு இருக்காங்க ப்ரோ. அவங்கள போய் சமாதானப்படுத்த முடியுமான்னு கேட்டீங்கன்னா வாய்ப்பே கிடையாது. ஏன்னா அவங்க ஒரு எக்ஸ்ட்ரீம் போய் கத்திட்டு இருக்காங்க, எல்லாரையும் பிடிச்சி திட்டிட்டு இருக்காங்க. அப்ப நம்ம என்ன பண்ணிருக்கணும், கொஞ்ச நேரம் அவங்கள கத்த விட்டு சரி ஓகே கத்தட்டு எல்லாரையும் திட்டட்டு, அவ ஏதோ ஒரு மைண்ட் செட்டுக்கு போயிட்டா, ஏதோ ஒரு விஷயம் அவ காதுக்கு வந்திருக்கு, அவ அப்படி கத்துறா. கொஞ்ச நேரம் கத்த விட்டுட்டு காமான பிறகு அதுக்கப்புறம் போய் சமாதானப்படுத்த ட்ரை பண்ணணும். பட் சமாதானப்படுத்துறதுக்கும் ஏத்தி விடுறதுக்கும் டிஃப்ரெண்ட் இருக்குது. நேற்று Vj Parvathy பண்ணது ஃபுல் அண்ட் ஃபுல் ஏத்தி விட்டது. இப்போ சமாதானப்படுத்துறதுனா என்ன ப்ரோ, போய் உட்கார வச்சு சரி விடு ஒன்றும் பிரச்சனை இல்லை, யாராவது ஒன்று ஏதாவது சொன்னாங்களா சரி விடு அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ அமைதியாரு பார்த்துக்கலாம், நம்ம நாளைக்கு சேதனட்ட சொல்லலாம், நீ அமைதியாரு ஒன்றும் பிரச்சனை, இப்படி சொல்றது சமாதானப்படுத்துறது. ஆனால் நேற்று Vj Parvathy என்ன பண்றாங்கன்னா, யார் சொன்னா அவளா தெரியும், அவ அப்படித்தான் பண்ணுவா, நீ வாங்கி கேட்டுக்கிட்டியா, அவ அப்படிதான் பார்த்துக்கோ அப்படின்ன மாதிரி கிண்டி விட்டுட்டே இருக்காங்க ப்ரோ. இப்போ தீ எரியுது, அந்த தீயில போய் நீங்க தண்ணியை ஊத்துனாதான் தீ அணையும். அந்த தீயில போய் நீங்க பெட்ரோலையும் மண்ணெண்ணையும் தூக்கி ஊத்துனீங்கன்னா அது எக்ஸ்ட்ரா தான் எரியும். அதை தான் நேற்று Vj Parvathy பண்றாங்க. ஸோ நீங்க அந்த எபிசோட்ல பார்த்தாலே வீட்டுக்குள்ள நின்று நம்ம Nandhini அவர்கள் கத்திட்டு இருக்கும்போது Vj Parvathy வாண்டடா அதுல போய் நின்று ஒரு மாதிரி தலையாட்டிக்கிட்டு அப்படி Nandhiniக்கு சப்போர்ட்டா நிற்கிற மாதிரி காமிச்சிருப்பாங்க. அப்ப Tushaar என்ன பண்ணுவான்னா, இல்லக்கா நீங்க தள்ளி நில்லுங்க, அவங்க கத்தட்டு அவங்க வந்து ஏதோ ஒரு மைண்ட் செட்ல இருக்காங்க, அவங்க கத்தட்டு விடுங்க, நீங்க தள்ளி நில்லுங்க தள்ளி நில்லுங்கன்னு சொல்லும்போது Vj Parvathy வாண்டடா நான் இங்க தான் போய் தூரப்போ நீ தூரப்போ நீ யாரு நீ எல்லாம் வந்து தூரப்போ தள்ளி நில்லு அப்படின்ன மாதிரி ஒரு மாதிரி துஷாரே ஒரு மாதிரி இது பண்ணி விரட்டி விட்டுருப்பாங்க. தள்ளிப்போ தள்ளிப்போ பக்கத்துல வராத பக்கத்துல வராத அப்படின்ற மாதிரி ஒன்று பண்ணியிருப்பாங்க. அப்போ Tushaar ஒரு கட்டத்துக்கு அப்புறம் என்ன பண்ணிருப்பான்னா தள்ளி போயிருப்பான். அதுக்கு காரணம் நம்ம தண்ணி பணம். ஏன்னா தண்ணி பழத்தை பொறுத்த வரைக்கும் Vj Parvathy பக்கத்துல யாரா போயிட்டா தண்ணி பழத்துக்கு ஒரு மாதிரி சொரியில் எடுத்துரும், காய்ச்சல் வந்துடும். ஓகேவா? உடனே தண்ணி பழம் வந்து நம்ம துஷாரை பிடிச்சி சைடில் இழுத்துட்டு போறாப்புல, தம்பி சும்மாறா சும்மாறான்னு சொல்லிட்டு. அப்ப அந்த இடத்துல Vj Parvathy வாண்டடா Nandhini பக்கத்துல போய் நின்றுட்டு தலையாட்டிட்டே இருக்காங்க. அப்ப Nandhini என்ன பண்றாங்கன்னா ஒவ்வொருத்தரையா பிடிச்சி திட்டுறாங்க. அப்பதான் ஒரு சில விஷயங்கள் வெளியே வருது. முக்கியமா கனி அவர்கள் வந்து ஏதோ சொல்லியிருக்காங்க. கனி ஆதிரை இந்த ரெண்டு பேரும் வந்து ஆக்சுவலா ஏதோ சொல்லியிருப்பாங்க போல. அதுதான் Nandhini அவர்கள் ஹர்ட் பண்ணியிருக்கு. பட் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப இதெல்லாம் சொல்லியிருக்க மாட்டாங்க, ஃபன்னா ஏதோ பேசின விஷயங்கள் தான் அவளை ஹர்ட் பண்ணிட்டு நினைக்கிறேன். அப்போ கனியை பிடிச்சி அங்கே திட்டுறாங்க. நான் வந்து உங்களை ஒரு அக்காவாக தானே பார்த்தேன், ஒரு அக்காவாக தானே பார்த்தேன், நீங்கள் இப்படி பண்ணியிருக்கலாமா, நீங்கள் இப்படி பண்ணியிருக்க கூடாது, நீங்கள் பண்ணது தப்பு, நான் வந்து ஃபர்ஸ்ட் நீங்கள் உண்மையாக இருக்கீங்கன்னு நினச்சேன், பட் நீங்களும் பொய்யா தான் இருந்திருக்கீங்கன்னு சொல்லிட்டு கனியை பிடிச்சி திட்டுறாங்க. ரெண்டாவது இந்த பக்கம் ஆதிரையை பார்த்து, ஆதிரை நீ என்ன இந்த வீட்டுக்குள்ள பெருசாக பேசிட்டு இருக்க, அடுத்தவங்க மேக்கப் போட்டால் தப்பா, அவங்க அவங்கள அழகாக காட்டிக்கிட்டா தப்பா, நீ என்ன பெரிய ஆளான்னு சொல்லிட்டு ஆதிரையை பிடிச்சி திட்டுறாங்க. இந்த பக்கம் கலையரசன்ட்ட போய், கலையரசன் உங்ககிட்ட ஒரு சக்தியை பார்த்தேன், நீ தான் அந்த சீசனை வின் பண்ணுவேன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி கத்தி அந்த வீட்டே ஒரு மாதிரி ரெண்டாக்கிட்டாங்க. ஓகேவா? ரெண்டாக்கிட்டு மைக்கெல்லாம் கலத்தி போட்டு நான் வீட்டுக்கு போறேன், விஜய் சேதுபதி சொல்லிட்டு நான் வீட்டுக்கு போறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வெளியே போய் உட்கார்றாங்க. ஓகேவா? வெளியே அப்படி சும்மா நடந்து போயிட்டு இருக்காங்க. அப்போ Tushaar என்ன பண்றான்னா சமாதானப்படுத்துறதுக்கு சைடில் கூட்டு போறான். கண்டிப்பா எபிசோட்ல பார்த்துருப்பீங்க, அந்த ஒரு சைடு கார்னர்ல போய் உட்காந்து Tushaar, Nandhini, கலையரசன் 3 பேர் தான் உட்காந்துருக்காங்க. அந்த இடத்துல என்ன பொறுத்த வரைக்கும் Nandhini ஓரளவு காம் ஆயிட்டாங்க, ஓரளவு காம் ஆயிட்டாங்க. அப்போ Tushaar அந்த இடத்துல அழ ஆரம்பிச்சுனா Nandhini அழுறாங்க, மாத்தி மாத்தி ஒரு மாதிரி இதாயிடுச்சு. ஏன் அந்த இடத்துல Tushaar அழுதானா, ஆப்போசிட்ல ஒருத்தவங்க இருக்காங்க, ரொம்ப டிசர்வான ஒரு பர்சன், நல்ல ஒரு ஆளா இருக்காங்க. அவங்க அழும்போது கண்டிப்பா நமக்கு ஆட்டோமேட்டிக்கா நீங்க ஏன் அழுறீங்க, நீங்க தப்பு பண்ணலையேன்னு சொல்லிட்டு நமக்கு ஒரு மாதிரி உடையும் இல்லை. அதுதான் அங்க நடந்துச்சு. Tushaar வந்து அங்க ஒன்றும் காமெடி பண்றதுக்கு அழல, இல்ல சென்டிமெண்ட் பண்றதுக்கு அழல, இல்ல வந்து கண்டென்ட் கிரியேட் பண்ண அழல. அவன் உண்மையாவே ஃபீல் பண்ணிட்டான். ஒரு நல்ல போட்டியாளரே, ஒரு நல்ல போட்டியாளர் இந்த வீட்டை விட்டு அனுப்ப பாக்குறாங்களே, ஒரு நல்ல போட்டியாளர் வெளியே போக ட்ரை பண்றாங்களே, இவங்களை வச்சு இப்படி கண்டென்ட் பண்றாங்கன்னு சொல்லி உடஞ்சி அந்த இடத்துல அழுறான். அழுதுட்டு இருக்கும்போது ஓரளவு அழுது அழுது நீங்க போகக்கூடாதுக்கா போகக்கூடாதுக்கான்னு சொல்லிட்டு அவன் சமாதானப்படுத்தினா Nandhini அவர்களும் கொஞ்சம் காமாக ட்ரை பண்றாங்க. அந்த இடத்துல திருப்பி Vj Parvathy வராங்க. இப்போ நான் என்ன கேட்கிறேன், Vj Parvathy நீங்க அங்க வந்தாதான் அந்த பிரச்சனை முடியுமா? நீங்க நாட்டாமையா? நான் முன்னாடி இருந்தே சொல்லிட்டு இருக்கேன், நீங்க நாட்டாமையும் கிடையாது, மெயின் கேரக்டரும் கிடையாது, உங்க கை காலை நீங்க நீட்டாம இருந்தா போதும்னு சொல்லி நான் முன்னாடி இருந்தே சொல்லிட்டு இருக்கேன். பட் எல்லா இடத்துலயும் போய் மூக்க நீட்டிக்கிட்டே இருக்காங்க. இப்படி எல்லா இடத்துலயுமே மூக்க நீட்டிகிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல நல்லா கவனிச்சுன்னா தெரியும், அங்க Nandhini யை பொறுத்த வரைக்கும் ஏகப்பட்ட வார்த்தைகள் விடுறாங்க. ஓகேவா? ஹேர் அது இதுன்னு சொல்லிட்டு நிறைய வார்த்தைகள் விடுறாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் பீப் தான் போட்டுட்டு இருந்தாங்க. அப்போ அந்த இடத்துல Vj Parvathy வாண்டட் அவங்க மைக்கெல்லாம் கழட்டி சைடில் வச்சுட்டு அங்க போய் வேணும்னு சொல்லி உட்கார்றாங்க. அப்போ Tushaar அந்த இடத்துல ஒரு மாதிரி டென்ஷன் ஆயிட்டான். ஒரு மாதிரி டென்ஷன் ஆகி, என்னங்க நீங்க அந்த அவங்கள தனியாவே விட மாட்டீங்களா, Nandhini யை தனியாக விட மாட்டீங்களா, அவங்கள வச்சு கண்டென்ட் பண்ணிட்டே இருப்பாங்களான்னு சொல்லிட்டு முகேந்திரா ஒரு தடவை கட்டில குத்துவார், ஞாபகம் இருக்கு. அதே மாதிரி சோஃபாவை போட்டு அடிக்கிறான். சோஃபாவை போட்டு அடிச்சுட்டு Vj Parvathy போட்டு துவைச்சிட்டான். Vj Parvathy கேள்வி மேல கேள்வி கேட்டுட்டான். என்ன தெரியுமா, சிம்பிளா கேட்கான், உங்களுக்கு தான் வெக்கமா இல்லையா, இதுல போய் கண்டென்ட் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க, கொஞ்ச நேரம் அவங்கள தனியா விடுங்களேன், அவங்க தனியா இருக்கட்டுமே, இதுல வந்து திருப்பி திருப்பி நின்று அவங்கள நோண்டி அதுல ஒரு கண்டென்ட் பண்றீங்களே, உங்களாம் வெக்கமாவே இல்லையா, உங்களை மாதிரி மனுஷங்களாம் இருக்க தான் செய்யறாங்களான்னு சொல்லிட்டு Tushaar போட்டு பொழந்துட்டான். Vj Parvathy யை போட்டு பொழந்துட்டான். ஆனால் Vj Parvathy ஒரு இன்ச்சு கூட அசரல ப்ரோ. அந்த இடத்துல இருந்தால் தான் நம்ம கேமராவில் வருவோம். ஏன்னா Vj Parvathy என்ன நினைச்சிட்டாங்கன்னா, ஓகே இவ்வளோ பெரிய பிரச்சனை போகுது, இது ப்ரொமோவாக வரும், கண்டிப்பாக எபிசோடில் வரும், அப்போ இதில் இருந்தால் நம்மளும் வெளியே தெரியும்னு சொல்லிட்டு வாண்டடாக அதில் போய் உட்காடுறாங்க. அப்போ அந்த இடத்துல தண்ணி பழமும் வந்து உட்கார்ந்து இருந்துட்டு தண்ணி பழமும் நவள மாட்டேங்குது. ஏன்னா தண்ணி பழத்துக்கும் கேமரா அட்டென்ஷன் வேணும். ஸோ தண்ணி பழமாகட்டும் நம்ம பார்வாகட்டும் ரெண்டு பேருக்குமே கேமரா அட்டென்ஷன் வேணும். கேமரா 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 கேமரா, ஓகேவா? ஸோ அந்த வகையில் Tushaar ஒரு மாதிரி உடஞ்சிட்டான். ஏங்க இப்படி பண்ணுறீங்க, கேவலமாக இருக்குங்கன்னு சொல்லிட்டு அழுதுட்டு இந்த பக்கம் வரான். நம்ம சபரி, கமாருதீன் மொத்த வீடும் சேர்ந்து Tushaar ஐ சமாதானப்படுத்த ட்ரை பண்ணுது. அப்போ Tushaar சொல்றான், ரொம்ப மோசமா பண்றாங்கக்கா, வீட்டுக்குள்ள இருந்தே நான் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன் அவங்கள கட்டுப்படுத்துறதுக்கு, வாண்டடா போய் அவங்கள வந்து ஏற்றி விட்டுட்டே இருக்காங்க, அவங்க அழுறாங்க, அவங்க ஏதோ உடஞ்சிருக்காங்க, கொஞ்சம் ஃப்ரீயா விட்டா தானே அவங்க சரியாவாங்க, அங்க போய் திருப்பி அவங்களா இது பண்ணாங்க இவங்களா இது பண்ணாங்கன்னு சொல்லி கேட்க கேட்க அவங்க உடைவாங்கல்லக்கா, அவங்க ஒரு நல்ல பிளேயருக்கான்னு சொல்லிட்டு Tushaar பயங்கரமா அழுறான். அப்ப அந்த வீட்டுக்குள்ள இருக்க எல்லாருமே விஜே பாருக்கு ஆப்போசிட்ல சொல்றாங்க, அவ அப்படித்தான் பண்றா, அவ ரொம்ப மட்டமா பண்ணிட்டு இருக்கா, என்ன பண்ண கொஞ்ச நேரம் விடு, நீ அமைதியாருன்னு சொல்லிட்டு துஷாரை அமைதிப்படுத்த ட்ரை பண்றாங்க. ஓகேவா? ஸோ அமைதிப்படுத்த ட்ரை பண்ணும்போது அங்க இன்னொரு சீன் நம்மளால கவனிக்க முடியுது. அங்க Nandhini அவர்கள் கனியை பிடிச்சி திட்டிட்டு இருந்தாங்கல்ல வீட்டுக்குள்ள, அதை இவங்க வாண்டடா ஏத்தி விடுறாங்க. யார்? விஜே பாரு. சரி, கனி என்ன பண்ணாங்க, கனி எதுக்கு இது பண்ண சொல்லு, என்ன ஒண்ணு யார் என்ன பண்ண சொல்லு அப்படிங்கும்போது அங்கதான் ஒரு விஷயத்த சொல்றாங்க. இவங்க இந்த வீட்டுக்குள்ளே ஒரு விஷயத்த சொல்லி திட்டிருப்பாங்க, இந்த டிஷர்ட் போட்டது ஷார்ட்ஸ் போட்டது அப்படின்ற மாதிரி ஏதோ ஒரு கண்டென்ட் வந்திருக்கும். அப்ப அந்த இடத்துல தான் சொல்றாங்க, நான் டிஷர்ட் போட்டிருந்தேன், ஷார்ட்ஸ் போட்டிருந்தேன், ஒரே இதை ரிட்டன் ரிட்டன் போட்டிருந்தேன், இந்த விஷயத்தை வச்சு ஏதோ பேசுறாங்க அப்படின்ற மாதிரி Nandhini அவர்கள் ஃபீல் பண்ணி ஏதோ பேசுறாங்க. டக்குன்னு அந்த இடத்துல Vj Parvathy என்னங்க சொல்லியிருக்கணும், சமாதானப்படுத்துறாள் என்னங்க சொல்லியிருக்கணும், கேவலவாதி அந்த இடத்துல என்ன சொல்லி தெரியுமா, அவங்களா அவங்க அப்படித்தான், நான் தான் எனக்கு தெரியும், எனக்கெல்லாம் முன்னாடியே தெரியும், அவங்க அப்படித்தான், நீ இப்பதான் மாற்றியா அப்படின்னு சொல்லிட்டு கேவலமா பேசுறாங்க. இப்படி பேசினா பக்கத்துல எரிஞ்சிட்டு இருக்க நெருப்பு என்னங்க பண்ணும், கூட கொஞ்சம் எரியுமா எரியாதா? ஏன்னா பக்கத்துல தான் பெட்ரோலை ஊத்துறாங்களா, எரியுது கூட கொஞ்சம். திருப்பி Nandhini வந்து ஒரு மாதிரி ஆக்ரோஷமாய், ஆமா அவங்க அப்படிதான் பண்ணாங்க, ஆதிரை அப்படி பண்ணா, ஆதிரை என்னை பத்தி ஏதோ சொன்னா, கோட் வேர்ட்ல பேசிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னெல்லாமோ அவங்க பார்த்த விஷயங்களை எடுத்து போட்டு இங்க உடைக்கிறாங்க. ஆக்சுவலா அது நடந்துச்சா நடக்கலன்னு எனக்கு தெரியல. என்ன பொறுத்த வரைக்கும் கனி அவர்களாகட்டும் ஆதிரை அவர்களாகட்டும் இந்த ட்ரெஸ் விஷயமோ இல்ல Nandhini யை பத்தி இதெல்லாம் பத்தி எனக்கு தெரிஞ்சு பேசியிருக்க வாய்ப்பே கிடையாது. ஏன்னா நான் கவனிச்ச வரைக்கும் அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப ஃப்ரீயா பேசுறாங்க, அவங்களும் மாடலா தான் இருக்காங்க. ஸோ அவங்க இன்னொரு பொண்ணை பத்தி இப்படி பேச வேண்டிய அவசியம் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் எனக்கு தெரிஞ்சு Nandhini அவர்கள் இந்த வீட்டில் ரொம்ப ஆக்வர்டா ட்ரெஸ் போடவே கிடையாது. அதனால அவங்க அப்படி பேசியிருக்க அவசியமும் கிடையாது. ஸோ ஏதோ ஒன்று இவங்க ஃபன்னா பேசின விஷயம் அவங்களோட ட்ராமாவை தட்டிட்டு, ஓகேவா? ஸோ வெளியே அவங்க லைஃப்ல இதெல்லாமும் நடந்திருந்திருக்கு. அதனால யார் என்ன பேசினாலும் அவங்க நம்ப மாட்டேங்காங்க, நம்மளை வந்து பெட்ரல் பண்றாங்க, பின்னாடி பேசுறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி தான் நினைச்சிட்டு இருக்காங்க Nandhini. ஓகேவா? ஸோ அப்போ அந்த இடத்துல இப்படி சொல்லும் போது விஜய் பாரு சமாதானப்படுத்த போனால் என்னங்க சொல்லியிருக்கணும், அப்படிலாம் இல்லை கனி அப்படி சொல்லியிருக்க மாட்டாங்க, ஆதிரி அப்படி சொல்லியிருக்க மாட்டாங்க, நீ விடு அப்படின்னு சொல்லி தானே சொல்லியிருக்கணும். ஆனா இந்த கேவலவாதி அந்த இடத்துல என்ன பண்றாங்கன்னா, அவங்க அப்படித்தான் சொல்லுவாங்க, இப்பதான் அடி வாங்கினியா, அவங்க இப்படிதான் பேசுவாங்கன்னு சொல்லிட்டு கேவலமா ஏத்தி விட்டுட்டு இருக்காங்க ப்ரோ. கேவலமா ஏத்தி விடுறாங்க. அப்போ ஒரு கட்டத்துக்கு அப்புறம் திரும்ப கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. Nandhini வந்து ஒரு ஒரு சர்டன் பீரியட்ல அமைதி ஆயிட்டாங்க. திருப்பி இவங்க ஏத்தி விட்டு ஏத்தி விட்டு சைட்ல உட்காந்து விஜே பாரு சிரிச்சிட்டு இருக்காங்க. ஏ என்ன மச்சான், அவங்க அப்படிதான் மச்சான் அப்படின்ற மாதிரி சிரிக்க சிரிக்க Nandhini திருப்பி போஸ்ட் அவுட் ஆயிட்டாங்க. Nandhini திருப்பி உடஞ்சி அழுது கத்தி ஒரு மாதிரி உருள ஆரம்பிச்சிட்டாங்க. என்னடா நீங்களாம் என்ன கண்டென்ட் தேடுறீங்களாடா, என்ன பார்த்தா உங்களுக்கு எப்படா தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி உடஞ்சி அழ ஆரம்பிச்சிட்டாங்க. அவ்வளோதான். அதுக்கப்புறம் Nandhini முடிவு பண்ணிட்டாங்க, இந்த வீட்டை விட்டு வெளியே போகணும்னு சொல்லிட்டு நின்றுட்டாங்க ஒரே ஸ்டாண்டா. சரி, அங்கேருந்து பேசிட்டு இருக்கும்போது அங்கே தண்ணி பழம் வேற குறுக்க வந்து உட்காந்து ஏதோ ஒன்று பேசிட்டு இருக்கும்போது தண்ணி பழத்திட்ட சண்டைக்கு போயிட்டாங்க Nandhini. அப்போ அந்த இடத்துல கமாருதீன் போயிட்டு ஏங்க சும்மா இருங்க இங்க வாங்கன்னு சொல்லி இழுக்கும் போது நம்ம தண்ணி பழத்துக்கும் கமாருதீனுக்கும் சண்டை வந்துட்டு அங்க ரெண்டு பேரும் சண்டை போடுறாங்க. இவர் கையை பிடிச்சி இழுக்க, இவர் கையை பிடிச்சி உதறிட்டு அடிக்க போற மாதிரி போக, ரெண்டு மாத்தி மாத்தி சின்ன பிள்ளை மாதிரி அங்க சண்டை போட்டுட்டு இருக்கு. அப்ப Nandhini அவர்கள் அங்க இருந்து எந்திரிச்சு திருப்பி இந்த பக்கம் ஒரு சோஃபால வந்து உட்கார்றாங்க. அந்த இந்த பால்கனி சோஃபால வந்து உட்கார்றாங்க. உட்கார்ந்தப்பமும் நம்ம பாரு அவர்கள் சும்மா இருந்தாங்களான்னு கேட்டீங்கன்னா இல்லை, திருப்பியும் ஏற்றி தான் விட்டாங்க. கேவலமாக ஏற்றி விட்டாங்க, கேவலமாக ஏற்றி விட்டாங்க. அவங்க அப்படித்தான் பேசுவாங்க, நான் அவங்களெல்லாம் பிளாக் லிஸ்ட்டில் வச்சிருக்கேன், நீ இப்போ தானே அடிபட்டிருக்க, நீ திருந்திருவ மச்சான், ஒன்றும் பிரச்சனை இல்லை மச்சான், விடு மச்சான் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப திரும்ப கேவலமாக ஏற்றி விட்டுட்டே இருக்காங்க. அது ஒரு கட்டத்துக்கு அப்புறம் முடியல, Nandhini வந்து உடஞ்சி ஒரு மாதிரி அழுதுகிட்டே இருந்தாங்க. ஸோ கொஞ்ச நேரத்தில் பிக் பாஸ் கூப்பிட்டுட்டார். பிக் பாஸ் கூப்பிட்டு பிக் பாஸும் பெருசாக ஸ்டெப்பே எடுக்கல. கூப்பிட்டாரு, உட்கார வச்சு பேசினாரு. இவங்க நான் போகணும்னு சொல்லிட்டு பேசிட்டு அமைதியானாங்க. பிக் பாஸ் ஒரு 2 செகண்ட் அமைதியாக இருந்தார். போங்க, அந்த கதவை திறந்துட்டு வெளியே போங்கன்னு சொல்லி அனுப்பி விட்டார். அவ்வளோதான். ஸோ என்னை பொறுத்தவரைக்கு Tushaar அந்த இடத்துல ஒரு விஷயத்த ட்ரை பண்ணான். கொஞ்ச நேரம் ஃப்ரீ அவுட், அதுக்கப்புறம் பேசுவோம் சமாதானப்படுத்துவோம்னு சொல்லி ட்ரை பண்ணான். ஆனால் அந்த இடத்துல கேவலமாக ஒரு கண்டென்ட்டை தேடி கேவலமாக அந்த கேமராவில் வந்து மக்கள்கிட்ட போய் சேரணும்னு சொல்லி ஆசைப்பட்டு Nandhini அவர்களை இந்த வீட்டை விட்டு வெளியே அனுப்பிட்டாங்க விஜே பாரு. அதுதான் உண்மை, ஓகேவா? இதில் முக்கியமாக தண்ணி பழத்தை சொல்லி ஆகணும். அந்த தண்ணி பழம் நல்லா இருப்ப நீ வந்து விஜே பாரு அக்கா விட்டு தள்ளி தனியாக வந்து கண்டென்ட் பண்ணானா நீ பொழைச்சிப்பீங்க. சத்தியமாக சொல்கிறேன், தண்ணி பழம் வேற லெவலில் போயிடுவார். ஏன்னா வீட்டுக்குள்ளே எல்லார்ட்டையுமே பயங்கரமாக மிங்கிள் ஆயிட்டார். ஆனால் தண்ணி பழம் விஜே பாரு கூட இருந்தாருன்னா சத்தியமாக சொல்கிறேன் தண்ணி பழம் அழுகிறோம் அழுகிறோம் அப்படிங்கிறதான் உண்மை, ஓகேவா? அவர் காணாமே போயிடுவார். ஸோ அது எப்படி என்ன நடக்க போது நமக்கு தெரியல. ஸோ மொத்தத்தில் Nandhini அவர்கள் இப்போ இந்த வீட்டை விட்டு வெளியே போயிட்டாங்க. பட் ரிட்டர்ன் வருவாங்களா அப்படிங்கிறது தெரில. அதெல்லாம் நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஏதாவது அப்டேட் கிடச்சுன்னா கண்டிப்பாக சொல்கிறேன். பட் என்ன பொறுத்த வரைக்கும் அவங்க வர்றதுக்கான வாய்ப்பே கிடையாது. ஏன்னா இந்த வீட்டுக்குள்ளே சின்ன சின்னதாக பேசின விஷயங்கள் எல்லாமே அவங்க பெருசு பெருசாக மண்டையில் எடுத்து வச்சிருக்காங்க. ஏன்னா அவங்க லைஃப்பில் அப்படி ஃபேஸ் பண்ணியிருக்காங்க நிறைய விஷயங்கள், அதனால அப்படி எடுத்து வச்சிருக்காங்க. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் கஷ்டம் தான், அவ்வளோதான். அந்த வீட்டை விட்டு வெளியே போயிட்டாங்க. பார்க்கலாம் இதுக்கப்புறம் எப்படி நடக்குது என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு. இந்த விஜே பார் மாதிரி கேவலமான போட்டியாளர்கள் இந்த வீட்டில் இருக்கிறவருக்கு இந்த வீட்டுக்குள்ளே எனக்கு தெரிஞ்சு கரெக்டான கண்டென்ட் வராது. இந்த மாதிரி சண்டை கண்டென்ட், ஒரு மாதிரிப்பட்ட மட்டமான கண்டென்ட் தான் வெளியே வரும்னு நான் நினைக்கிறேன். ஸோ இதை பற்றி உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த வீட்டில் பார்க்கலாம்.